Hi everybody, Bharat மார்க்கெட்டில் தலைவர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. தயா ஃபவுண்டேஷன் சார்பாக நம்ம லதா ரஜினிகாந்த் மேடம் அதிரடியா பார்த்தீங்கன்னா பாரத் மார்க்கெட். என்னப்பா இது பாரத் மார்க்கெட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்மளுடைய கல்ச்சுரல், நம்ம இந்தியாவிலேயே தயாரான கைவினை பொருட்கள். அவங்க கைவினை கலைஞர்கள்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நலிவுற்று இருக்காங்க. அதனால அவங்க படும் கஷ்டத்தை உணர்ந்து லதா ரஜினிகாந்த் மேடம் அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கான முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நலிவுற்று இருக்கு. அதனால
அவங்களுக்கு உதவி செய்யும் விதமா
அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கான ஒரு மார்க்கெட், பாரத் மார்க்கெட், நம்மளுடைய கல்ச்சரல், அதாவது சைனா பொருளுக்கு நம்ம கொடுக்குற அந்த ஒரு மரியாதையை நம்ம இந்தியா பொருளுக்கு கொடுக்கறதில்ல. நம்ம சைனா பொருளை வாங்கறதுனால நம்ம அழிக்கணும்னு நினைக்கிற சைனாவை நம்ம வாழ வைக்கிறோம். அதாவது நம்ம மேல போடுற அணுகுண்டுக்கு காசை நாமளே கொடுக்குறோம். அதனால கண்டிப்பா இந்தியா பொருட்களை வாங்குங்க, இந்தியா மக்களை வளர விடுங்க. இதுதான் நம்மளுடைய குறிக்கோளா இருக்க வேண்டும்.
நம்ம அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய பொருட்கள் ரொம்பவும் அந்த கல்ச்சுரல் அவ்வளோ அற்புதமானது. அதெல்லாம் நம்ம இன்னைக்கு மறந்துட்டோம். திரும்ப நம்ம அந்த வாழ்க்கைக்கு போகணும். கண்டிப்பா அது இயற்கையான வாழ்க்கை, இயற்கையாக ஒன்றி போகக்கூடியவை. இன்னைக்கு எல்லா பொருட்களும் அங்க இருக்கு. நம்ம இந்தியாவில் உருவாக்கப்பட்ட இந்தியன் மேட் அந்த பொருட்கள் எல்லாம் பாரத் மார்க்கெட்ல இருக்கு. நீங்க போய் பார்த்து அது ஒரு கண்காட்சியாவே நடத்துறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வாங்கலாம். இப்போ தலைவருடைய கல்யாண மண்டபத்தை அவங்க ஃப்ரீயாவே கொடுத்துருக்காங்க. ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் தான் அது நடந்துட்டு இருக்கு. இன்னும் இரண்டு ஒரு நாட்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணப்படும். தலைவர் இன்னைக்கு போய் அதிரடியா விசிட் பண்ணியிருக்காரு.
லதா ரஜினிகாந்த் மேடம் இந்த மார்க்கெட்டை பத்தி சொல்லக்குள்ள அங்க ஃபுட் கார்டும் இருக்குதான், நீங்க போய் சாப்பிடலாம். நம்ம கலாச்சார முறையில அங்க உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தைகளுக்கு விளையாட்டு, அது இல்லாம அங்க ஷாப்பிங், அங்க நிறைய என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்குதான். எல்லாரும் போயிட்டு குடும்பத்தோட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா இப்போ எல்லாமே சம்மர் ஹாலிடே. அதனால ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்தியர்களை வாழ விடுங்கள், இந்திய பொருளை வாங்குங்க. கண்டிப்பா இந்தியா மேட் இன் இந்தியா, இந்தியாவை வல்லரசாக்குவோம் நம்மளுடைய குறிக்கோளாக கொண்டு தலைவர் முன்னெடுப்பு எடுத்திருக்கார். அவர் வழியில நாமளும் சென்று நம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவோம். மற்றவங்களும் வாங்க, நம்ம அவங்கள ஊக்குவிக்கணும். அதனால இந்த பதிவை உங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா வாழ்க இந்தியா, வளர்க இந்தியா. ஜெய் ஹிந்த்.